வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. இந்த இடத்தினுடைய மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர். இந்த இடத்துக்கு இடத்து ஓனர் கேட்கும் தொகை ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். நல்ல செம்மண் நிலம், ஒரு தனி கிணறு, ஒரு தனி இலவச மின்சாரம், தென்னை மரம் ஒரு இருபத்தி ஐந்து தென்னை மரம் இருக்கும். நல்ல செம்மண் பூமி, நல்ல சதுரமான நிலம். இந்த இடமானது மண் பாதையில் அமைந்துள்ளது. கிணற்றில் தண்ணீர் உள்ளது. பராமரிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. வாங்க நண்பர்களே, நேரடியாக இடத்தை பார்வையிடலாம். நன்றி.